நுகர்வோர் பாதுகாப்பு சட்டம் எவ்வாறு அழைக்கப்படுகிறது? நுகர்வோரின் மகாசாசனம். முதலாவதாக தேர்ந்தெடுக்கப்பட்ட நடுவண் விழிப்புணர்வு ஆணையத்தின் ஆணையர் நீட்டூர் சீனிவாசராவ். பிரிட்டிஷ் இந்தியாவில் பெண்களுக்கு வாக்குரிமை வழங்கப்பட்ட ஆண்டு 1921. ஒரு சுதந்திரமான நீதித்துறை என்ற கருத்தை முன்மொழிந்த முதல் அரசியல் தத்துவ ஞானி மாண்டெஸ்கியூ ஆவார். எந்த உரிமை அம்பேத்கரால் இந்திய அரசியலமைப்பின் இதயம், ஆன்மா என விவரிக்கப்பட்டது? அரசியல் அமைப்புக்கு உட்பட்டு தீர்வு காணும் உரிமை. எந்த ஆண்டு தேசிய சட்ட சேவைகள் அதிகார சட்டத்தின் கீழ் அமைக்கப்பட்டுள்ளது? 1987ஆம் ஆண்டு. மத்திய ரிசர்வ் காவல்படையின் ஒரு சிறப்பு பிரிவு விரைவு அதிரடிப்படை ஆகும். ஐநா சபை 1979ஆம் ஆண்டை எந்த ஆண்டாக அறிவித்தது? சர்வதேச குழந்தைகள் ஆண்டு. நன்றி.